இந்த உசிரி ஆறு மனிவர்களும் தாங்காது சொல்ல வேண்டியவங்களுக்கு எல்லாம் சொல்லி அனுப்பிச்சிடுங்க எந்த நாயுட எனக்கு தந்தி கொடுத்தவன் ஒரு தந்தியா கொடுத்திருக்கீங்க ஊரே சேர்ந்து தந்தி கொடுத்திருக்கீங்க அப்ப மேல பாசம் இல்லாதவன் பணமே அனுப்ப மாட்டேங்கிறான்னு நான் துபாயில வேலை செய்யற கம்பெனிக்கு எவண்டா தந்து கொடுத்தவ என்ன இது கடைசி ஆசை அவங்க கிட்ட ஏதோ சொல்றதுக்காக உயிரை கையில பிடிச்சிட்டு இருக்காரு அவன் கையில பிடிக்கிட்டு இல்ல நான் பையில பிடிக்கிட்டு அப்பங்கிற முறையில இவன் எனக்காக என்ன செஞ்சா எலிமெண்ட் ஸ்கூல்ல என்ன சேர்த்து விட்டானா இல்ல டான் பாஸ் படிக்க வச்சானா என்ன செஞ்சாவ என்னப்பா இது சொத்து சொத்துன்னு என்னமோ சொல்லிட்டு இருக்காரு நீ என்னமோ பித்து பிடிச்ச மாதிரி கத்திட்டு இருக்க சொத்தா இவங்க தேதுரா சொத்து இவன் கட்டி இருக்கிற கோமணமே பத்து ஒட்டு போட்டு தைச்சது எனக்கு தெரியாம இவங்க டேதரா சொத்து உங்க அப்பாவோட கடைசி ஆசை என்னடா கிளம்பா இவன் இருக்கிறதே வேஸ்ட் இவனுக்கு கடைசி ஆசை வேறயா என்னன்னு சொல்றா மகனே இவ்வளவு நாளா மனசுல புதைச்சு வச்சிருந்த ரகசியத்தை உங்ககிட்ட சொல்ல போறேன் ஆமா இவர் மனசு பெரிய பொதுகுளி புதைச்சு வச்சிருக்காரு தோண்டி எடுத்து சொல்றா ஊட்டியில ஊட்டியில நாலு பங்களா என்னது ஊட்டியில நாலு பங்களாவா மெட்ராஸ்ல மெட்ராஸ்ல

மெட்ராஸில் நாலு பில்டிங்கும் பேங்க் ஆஃப் கரோடாவில் ஐம்பது லட்சமும் போடணும் இதுதான் என் கடைசி ஆசை அப்போ ஊட்டியில் நாலு பங்களா உனக்கு தெரியாமலா மெட்ராஸில் நாலு பில்டிங்கு ஒன்னு அறியாமலா கரோடா பேங்க்ல ஐம்பது லட்சம் அப்படி ஒரு பேங்க் இருக்கிறதே ரெண்டு நாளைக்கு முன்னாலதாப்பா எனக்கு தெரியும் என்னது ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் தெரியுமா ஏன்டா ஒண்ணுமே இல்லாத ஆனா துபாயிலிருந்து என்ன தந்தி கொடுத்து வர வச்சு கொண்டு வந்த பணத்தை எல்லாரும் கொடுத்துட்டேன் இருந்த தங்கத்தை அம்மியில வச்சு அரைச்சு நாய் கஞ்சி குடிச்ச மாதிரி சப்பு சப்புனு குடிச்சிட்டே என் தங்கம் தங்கம் தங்கில குடிச்ச தங்கம் தாகப்பட்டேன் கிடா அடக்கம் பண்றது கூட ஆள இல்லடா உன்னை காலை புடிச்சி சுடுガード வரைக்கும் நானே தரதரன்னு எடுத்துட்டு போறேன்டா வெட்டி வச்ச குழி எங்க அப்பனுக்கு யூஸ் ஆகுது இனிமே சொத்து சேர்த்து வைக்காத நீ செஞ்சது எது வெட்டியானுக்கு காசும் தராம நீயே குழி வெட்டி உங்க அப்பனை சுடுகாட்டுல புதைச்சிய அது வேணும்னா சொல்லுங்க அந்த நாய குளிக்கள் இருந்து இப்பவே வெளியெடுத்து போடுற துபாயிலிருந்து கொண்டு வந்த ரெண்டு லட்சத்தை ஜனங்க ஒப்பாரி வச்சு புடிங்கிட்டாங்க கையில கால போட்டு தங்கத்தை அம்மில வச்சு அரைச்சு அந்த நாய்க்கு குடுக்காங்க அதை அந்த நாய் கடகடன் குடிச்சு செட்டு போயிட்டான் இந்த நிலைமையில என்னை அந்த ஊர் ஊர்ஜன விட்டுட்டு ஓடி போயிட்டானுங்க அந்த பணத்தை அங்கேயே விட்டு இருந்தா ஊரே நாய் பிளாக் நோய் வந்திருக்கு அதனால எங்க அப்பணத்தை தர தரானு சுடுகாடு வரைக்கும் எடுத்துட்டு போய் நானே குழி வெட்டி புதைச்சேன் அது என்ன தப்பு அதுதான் தப்பு உன்னால வெட்டியாச்சு போயிட்டான் ஆயிரத்தோ ரூபா அபராதம் கட்டு இல்ல வெட்டியா வேலையை பாரு நான் பார்த்துவேன் வெட்டியா வேலையெல்லாம் பார்க்க மாட்டேன்

இந்த அமைதியான கிராமத்துல ஓ என் கடைசி காலத்தை நிம்மதியா கழிக்கணும் ஓ அது மட்டும் இந்த ஊர்லயே என் பொண்ணுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும் ஊர்ல ஏதாவது பிரச்சனை பிரச்சனையே இல்லாத ஊரு இந்தியாவிலேயே இந்த ஒண்ணு தான் பொண்ணுக்கு கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணு பத்திரிக்கையை அடிச்சு பாரு ஓ தானா நடந்து வருது என்ன பத்தா அம்மா போயிட்டியே என்ன பத்தா அப்பா போயிட்டியே அப்பா அம்மா ரெண்டு பேரும் போயிட்டாங்களா பாவ அனாத போல் இருக்கு என்ன பத்தா அம்மா போயிட்டியே

இந்த அம்மா செத்து போயிட்டாங்க இந்த அப்பா லேசு பட்டவனா இந்த அம்மாவை கட்டிக்கிட்டாங்க இந்த அம்மாவை கட்டினது இந்தப்பன் அப்பன் செத்து போயிட்டான் இந்த அம்மா லேசு பட்டவளா இந்த அப்பா கட்டிக்கிட்டாங்க இந்த அப்பன் லேசு பட்டவனா அப்பா அம்மா கதையை இன்டர்நேஷனல் ரேஞ்சுக்கு சொன்னவன் நீ ஒருத்தன் தான் இதுக்கு மேல உன் கதையை சொல்ல வேண்டாம் நீ எப்படி போறது வேண்டாம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் ஆமா என்ன பத்தி கேக்குறீங்களே நீங்க யாரு நான் தான் இந்த ஊருக்கு புதுசா வந்த வெட்டியா அப்ப பழைய வெட்டியா டிரான்ஸ்பர் பண்ணிட்டாங்களா ஆமா அது பெரிய சென்ட்ரல் கவர்மெண்ட் உத்தியோகம் ஊர் ஊருக்கு டிரான்ஸ்பர் பண்றாங்க

என்னடா வெறும் பாட மட்டும் தூக்கிட்டு வந்திருக்கீங்க பாடி எங்க பாடி ஏண்டா இந்த பாடிக்கு ரெண்டு மூங்கி கம்பு மூணு மாலை முப்பது பேர் கூடவா எங்க செத்தாரோ அங்கிருந்து உன் ஊதி விட்டா குடிக்குள்ள வந்து விழுந்துட்டு போறா

எப்படி இருக்க போற பிரதர் இப்போ ஒண்ணு கெட்டு போயிடல ஒரு பைவ் ஹண்ட்ரட் ரூபீஸ் குடு இதே குடிய தோண்டி அண்ணனோட படுக்க வச்சு ஒரு டூ பிப்டி குடுக்க